கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த சாட்சியை வந்து நான் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷப்படேன். நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்த பெண்ணு. என்னுடைய ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கரும்பாட்டூருங்கிற ஊர். என்னுடைய பேர் வந்து ஞானஜெயா. எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுல இருந்தே நல்ல பைபிள்லாம் ரீட் பண்ணுவாங்க. நிறைய முறை அவங்கெல்லாம் பைபிளை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னால் வந்து அப்படிலாம் கம்ப்ளீட் பண்ண முடியலை. அப்படி கம்ப்ளீட் பண்ணணுன்னே ரொம்ப ஆசை இருந்து நான் அதை வந்து எடுத்தாலும் அந்த பைபிளை பற்றி முழுசாக கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா கூட நான் வந்து அதை கம்ப்ளீட் பண் ஒரு வாட்டி கூட கம்ப்ளீட் பண்ணி நான் முடிக்கவே இல்லை. என்னை வந்து திருமணம் பண்ணி கொடுத்துருக்க ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற புதியமுத்தூர். அங்கே வந்து ஏசப்பாவை பற்றி அறியாத குடும்பத்தில் தான் நான் வந்தேன். ஆனாலும் நான் இங்கே வந்து சண்டே கிளாஸ் பொறுப்புலலாம் நிறைய பிள்ளைங்களுக்கு ஏசப்பாவை பற்றி சொல்லி கொடுக்குற இதுலலாம் இருந்தாலும் நான் ஒரு முறை கூட பைபிளை வந்து முழுசாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கவே இல்லை. ஆனால் எனக்குள்ளாடி வந்து ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்து ஒரு முறையாவது வந்து நம்ம வந்து பைபிளை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து எங்கள் சர்ச்சில் வந்து ஒரு குரூப் வச்சுருந்தாங்க. அதில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ்லாம் போட்டு வந்து அதுக்கு ஆன்சர்லாம் சொல்ல சொல்லி வந்து ஒரு அண்ணா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அண்ணன் மூலமாக வந்து இந்த குரூப்பை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அந்த அண்ணன் பேர் வந்து சந்தோஷ்குமார். அந்த அண்ணன் வந்து இந்த குரூப்பில் சேர்ந்தது மூலம் நல்லா பல ஆசீர்வாதங்களை நான் பெற்றிருக்கேன். நீ ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து இந்த பைபிளை கம்ப்ளீட் பண்ணி முடி, உன்னோட வீட்டில் இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் அது தீரும். இதை நான் உண்மையாக அறிஞ்சிருக்கேன், அதனால நீயும் இதை கண்டினியூ பண்ணி வாசிக்கிறியா அப்படி சொல்லிட்டு கேட்டாங்க. நானும் உடனே சரின்னு சொன்னேன். உடனே அந்த குரூப்பில் என்ன ஆட் பண்ணி விட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்து பத்து நாள் வாசிக்கும் போதுல ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இதை கம்ப்ளீட் பண்ணி நம்ம முடிச்சிருவோம், ஆறு மாதத்துக்குள்ள நம்ம பைபிளை கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறோம்னு சொல்லி. ஆனால் அது முடியாது. ஒரு நாள் வாசிக்காமல் படுத்தா கூட ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் மனசு தைரியப்படுத்திட்டு என்ன பண்ணுவேன், இந்த நாளைக்கு வாசிக்கலாம் நாளைக்கு வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் விட்டேன். ஆனால் வந்து அப்படி விட முடிய விடக்கூடிய நேரம் ஏசப்பா வந்து என்னை விடலை. நீ கம்ப்ளீட்டாக அதை வாசிச்சோன்னு தூக்கமே வராது வாசிக்கலைனாக்கி. அதனால எழும்பியிருந்து எந்த நைட்டாக இருந்தாலும் எழும்பி அந்த அன்னைக்கு அன்னைக்கு தந்த போர்ஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணி வாசித்தேன். அவ்வளோ தடைகள் வந்த பிறகு வேலையிலலாம் நிறைய அதிகமான வேலையெல்லாம் கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் பைபிள்லாம் வாசிக்கவே முடியாது. பிள்ளைங்களுக்கு படித்து கொடுக்கும்போது அதுவும் முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்கள்லாம் இருக்கும் பட்சத்தில் கூட ஏசப்பா வந்து நிறைய தடைகளை எனக்கு தகர்த்து இந்த ஆறு மாதம் பைபிள் முறையை வந்து எனக்கு வாசிக்கிறதுக்கு உதவி செய்தார். இந்த இந்த குரூப் மூலமாக இது எனக்கு ரொம்பவே உதவியாக இருந்துச்சு. இது உதவியாக இருந்தது மட்டும் இல்லை, நான் வந்து இந்த குரூப்பில் வாசிச்சதை பல பேருக்கு நான் வந்து சாட்சியாக எடுத்து நான் வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் எங்கே போனாலும் நான் இதை சொல்லும் போது பிள்ளைங்க வந்து வாசிக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. நான் என்னால் என்னால் இப்போது ரெண்டு பேர் வந்து இந்த குரூப்பில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேரை நான் வந்து இதில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் இதில் வந்து சாட்சியாட்டம் சொல்கிறதுக்கு நான் நல்லா வெட்கப்படக்கூடிய ஆள் தான். ஆனால் இந்த நான் வாசி எனக்கு வாசி முடிக்க ஏசப்பா எனக்கு உதவி செஞ்சிருக்கேனால நான் கண்டிப்பாக இதை பலருக்கு சொன்னாதான் அதே போல் நிறைய பேர் இந்த குரூப்பில் கலந்து இதன் மூலம் நல்லா வாசித்து பயனடைவாவ அப்படிங்கிறதுனால நான் இந்த இந்த வந்து நான் உங்களுக்கு ஒரு சாட்சியை நான் வந்து உங்களுக்கு இது சொல்கிறேன். அப்புறம் வந்து இந்த GODependence அப்படிங்கிற இந்த குரூப் வந்து எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் இப்போ வந்து இந்த ஆறு மாதமாக நான் முடித்தது போக எனக்கு அடுத்து நான் ஒரு வருஷம் வாசித்து முடிக்கிற இந்த இதில் இந்த குரூப்லேயும் நான் ஆட் ஆயிருக்கேன். ஏன்னாக்கி நான் வந்து இதை கம்ப்ளீட்டாக நான் ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாகத்தில் ஆறு மாதத்துக்குள்ளே நான் முடிச்சிட்டேன். ஆனால் இன்னும் அதில் உள்ள சத்தியத்தை முழுசாக அறியணும். முழுசாக அறியது மட்டும் இல்லை, நிறைய பேரை இதில் வந்து சேர்த்து விடணும். அவங்களும் அதன் மூலம் வந்து ஏசப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். இந்த குரூப்பில் சேர்ந்து எனக்கு வாசித்தது ரொம்பவே ஆசீர்வாதமாக இருந்ததை பல பேருக்கு பகிர்ந்து சொல்லி அவங்களும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. இந்த இதை வாசி முடிக்க ஏசப்பா எனக்கு உதவி செய்தாங்க. அதுக்கு ஏசப்பாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
Thanks for watching. Like, share and subscribe GODependence YouTube channel.